நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரு 5 நிமிடம் பொறுமையாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோவே 100 வீடியோவுக்கு சமம். உங்களுடைய எல்லா குழப்பங்களும் தீர்ந்து 100க்கு 100 ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
உங்களோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேங்க.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் கோயம்புத்தூருங்க.
சரிங்க.
பேரூர் பேரூர் பக்கத்து.
சரி சரி சரி. எந்த ஊர்னு எங்கேருந்து கேட்டேன். சரி சொல்லுங்கள்.
நான் வந்து இந்த தொண்டுக்கு இந்த ஜிபே வழியாக 1000 ரூபா அனுப்பலான்னு இருக்கேன்.
அது உங்கள் விருப்பம். அது சிவனுக்கு தானே கொடுக்குறீங்க. சரி. நான் எதுவும் அது செலவு பண்ண போகிறலையே, சிவனுக்காக அது செலவு பண்ணுறோம்.
அதான் சிவனுக்காக தாங்க சார்.
ம்
நல்லா இருக்குங்க நீங்கள் போடுறதெல்லாம்.
சரி
நானும் ஒரு சிவபக்தர் தாங்க.
சரி சொல்லுங்கள்.
சரி, அதாவது எனக்கு ஒரு மாற்றம் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை உங்க தொடர்ந்து உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். உங்களுக்கு
சிவபக்தர்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கோயிலில் போய் சிவனை வழிபடுறீங்களா இல்லை தியானம் பண்ணுறீங்களா சிவனை?
இல்லை, இப்போ கோயிலுக்கு போகிறத விட்டு இப்போ ரொம்ப நாள் ஆச்சு.
சரி.
நடுவில் நடுவில் போயிட்டு இருந்தேன், போக முடியல.
ம் ம்
1993லேருந்து நமக்கு சரிவு தாங்க. 993, 15 வயசு இருக்கும்போது
1015 வயசுலேருந்தே பல சிரமங்கள் வருதா?
சிரமம், அதாவது வாயிலேயே சொல்ல முடியல, அந்த மாதிரி சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
இன்னும் ஒன்றும் மாறலையா?
எதுவுமே மாறலைங்க.
அப்படின்னு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. உடனே 2 நாளில் மாறிடும்.
கண்டிப்பாங்க. நீ தான் நான் தான் நீன்னு கடவுளை நினச்சிட்டு இருக்கிறேன்.
இல்லை, அது 100க்கு 100 ஃபாலோ பண்ணணும். 100க்கு 100 பாயிண்ட்ல நீங்கள் இருக்கிற சொல்லக்கூடிய விஷயம்
சரிங்க
உங்களுக்கு ஊழ்வினை அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களே கொடுத்துருங்க.
சரிங்க
உங்கள் சந்தோஷம், கவலை, பிரச்சனை என்ன இருக்கோ அத்தனையும் கொடுத்துட்டு அப்படியே கொடுத்துட்டு சும்மா இருங்க.
சரிங்க
கொடுத்துட்டு சும்மா அப்படியே இருங்க. எல்லாம் மறந்துடுங்க. எல்லாம் மறந்து விட்டுட்டு பொட்டு வைக்கிற இடமெல்லாம் புருவ மத்தியம் அங்கே நினைங்க. நினச்சிட்டு அங்கே சிவன் இருக்காருன்னு நினச்சிக்கங்க. அவர் சிவன்கிட்ட எல்லாம் கொடுத்துட்டீங்க.
சரிங்க
பொட்டு வைக்கிற இடத்துல நினச்சிட்டு எல்லாமே கொடுத்துட்டு சிவன் அங்கே இருக்கிறாரு, அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே சும்மா இருங்க.
சரிங்க
அப்புறம் படிப்படியாக உச்சந்தலைக்கு நினைங்க. அங்கேயும் அங்கேயும் அதே மாதிரி அப்படியே சும்மா இருங்க, திருப்தியாக இருங்க.
சரிங்க
அதே மாதிரி எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, நான் சந்தோஷமா இருக்கேன் அந்த மாதிரி நினச்சிக்கங்க. அவ்வளோதான்.
சரிங்க.
இருக்கிறத கொண்டு திருப்தியாக இருந்துங்க. எது இருக்கோ அது திருப்தியாக இருந்துக்கிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும்.
ம்.
தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு தைரியமாக இருந்துக்கிட்டு 100க்கு 100 தைரியமாக இருந்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
சரி.
கண்டிப்பாக ஒரு வாரம் 10 நாள் எந்த நிமிஷமும் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ரிலீஸ் ஆகிடும்.
சரிங்க.
தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக ஒரு 3 மாதம் இதே மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் ரிலீஸ் ஆகி ஒரு 100க்கு 100 புது வாழ்க்கை, சொர்க்கம் மாதிரி சுகமாக சந்தோஷமாக மாறிடுவீங்க.
ம். ம்.
எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
சரிங்க சார். நான் தியானம் பண்றதை விட உங்களோட ஆசீர்வாதம் தான் எனக்கு மெயினா தெரியுது.
கேரண்டியாக ஒரு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதெல்லாம் எது உனக்கு தேவையானது பூரா உனக்குள்ளே இருக்கு.
சரிங்க.
இந்த ஊழ்வினைங்கிற ஒரு குப்பை அழுக்கு தான் படிஞ்சு அப்படியே அமுக்கிக்கிட்டு இருக்கு. அதை வந்து தொடச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதை வந்து நான் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் தொடச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக பல பல பலன்னு அப்படி ஜொலிச்சு மின்னுவீங்க.
சரிங்க. சரிங்க.
அப்படியே வைரம் மாதிரி வைரம் மாதிரி ஜொலிப்பீங்க.
சரிங்க.
வேற ஒன்றும் கிடையாது. அந்த அழுக்கு தான் உங்களை எதுவும் செய்ய விடாம
சரிங்க.
இந்த பேய் தான். அந்த அழுக்கு ஏன் ஏற்படுதுன்னா, இந்த பிசாசு பேய் உலகத்துல வந்து எல்லாத்தையுமே கவலையில வச்சிருக்கு.
அதாங்க.
பணத்து பின்னாடி ஓட விடுது.
அதாங்க.
அப்படிங்கும்போது பணத்து பின்னாடி ஓடி ஓடி என்ன பண்றான் மனுஷன், எல்லாம் மதிப்பாங்களாம். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் மதிக்கணுமா. அதுக்காக இவன் என்ன பண்றான், அந்த பணத்து பின்னாடி ஓட்டமா ஓடுறான். இவன் வந்து சாப்பிட மாட்டான், குளிக்க மாட்டான், தூங்க மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். அந்த பணத்து பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பான். கடைசியில் என்ன பண்ணுவான், நிறைய தவறுகளை செஞ்சு கர்ம கணக்கு ஏறி சுமை ஆயிரும்.
சரிங்க. சரிங்க.
அதான் நடக்க போகுது. அதான் இதனால அதான் நடக்கும்.
ம்.
சுத்தி இருக்கணும் மதிக்கணுங்கிறதுக்காக இவன் கர்ம கணக்கு கூட்டி துன்பத்தை உண்டு பண்ணிக்கிறான். இப்பவும் துன்பம், பின்னாடியும் துன்பம், கர்ம கணக்கு ஏறி துன்பமோ துன்பம். சுகம் எங்க வரும் அப்புறம்? அவ்வளவுதான், துன்பம் தான் வரும்.
அதாங்க.
அதுக்கு ஒரு கதையே இருக்கு. அடுத்தவன் வந்து ஏசி கார்ல போகணும்னு சொல்ற நினைக்கணுங்கிறதுக்காக கண்ணாடி கதவெல்லாம் மூடிட்டானாம்.
சரி.
உள்ள புழுக்கமா இருக்குதான், காத்துலாம் மூச்சு விட முடியலையாம்.
சரி.
அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவன் நினைக்கணுங்கிறதுக்காக அது மாதிரி மூடிட்டானாம். அது மாதிரி அடுத்தவன் சுத்தி இருக்கிறவங்களுக்காக வாழ்றான்.
சரி.
சுத்தி இருக்கிறவங்களுக்காக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு பணத்துக்கு பின்னாடி ஓடுறான். அப்படி ரொம்ப சிரமப்படுறான். இந்த பெங்களூர்ல மைசூர்ல வந்து ஒரு ஆள் வந்து அவனுக்கு வந்து ஏற்கனவே வந்து 2000 கோடி, எவ்வளவோ கோடி, 2000மோ எவ்வளவோ கோடி இருக்கு, அவனுக்கு ஏகப்பட்ட பணம் இருக்கு.
அதான்.
ஆனா இன்னும் 2000 கோடி சம்பாதிக்கணும்னு சொல்லி, இன்னும் 2000 கோடி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி என்னென்னமோ செஞ்சிருக்கான்.
ம். சரிங்க.
கடைசியில அது வந்து கொஞ்சம் கடன் ஆகி ஒன்றும் அதெல்லாம் ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சரிங்க.
உடனே தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
சரிங்க.
அது மாதிரி நினைச்சு பாருங்க.
சரிங்க.
அப்ப பணத்துக்கு முன்னாடி இப்ப எந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு அம்பானி அதானி இருப்பான், அவனை நோக்கி அதுக்கு பின்னாடி இருக்க அத்தனை பேரும் பணத்துக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கான்.
சரிங்க.
எல்லாருமே பணம் இருந்தா மதிப்பான், இல்ல மதிக்கவே மாட்டான்.
ம்.
அந்த மாதிரி உலகம். அதை பேய் பண்ற வேலை. மனுஷனை மனுஷனா மதிக்கிறதே கிடையாது.
இல்ல நான் நமக்கெல்லாம் இல்ல சார்.
நமக்கெல்லாம் சார் இது உடுத்த உடை, இருக்க இடம்,
சரிங்க ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க, ஆனா உலகம் எப்படி இருக்கு அதானே சொல்றேன்.
சாப்பிட சாப்பாடு, இது மட்டும்தான் ஆசைப்பட்டது.
இருங்க ஐயா, இருங்க, நீங்க உலகம் இருக்கிறத சொல்றேன். ஏன் வந்து ஊழ்வினை வருது, ஏன் வந்து துன்பம் வருதுன்னா காரணம் இதுதான்.
சரிங்க.
நீங்க முன்பிறவியில அப்படி இருந்திருக்கீங்க. சிறு வயசுலயே உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா காரணம் என்னன்னா, முன் ஜென்மத்துல அப்படி வந்து பணத்துக்கு முன்னாடி ஓடி கர்ம கணக்கு ஏறி அதனாலதான் இந்த பிறவி எடுத்து இப்படி கஷ்டப்படுறீங்க.
ம். ம். ம்.
இப்ப வந்து நீங்க வந்து உண்மையான ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த ஞானத்தால மட்டும்தான் உங்க ஊழ்வினை எல்லாம் ஈஸியா துடைக்க முடியும்.
கண்டிப்பாங்க. ம்.
மற்றபடி இந்த யூடியூப்ல சொல்லி கொடுக்குறாங்க அது இது லொட்டு லொஸ்க்கு இதெல்லாம் எது பண்ணி ஒண்ணுமே ஆகாது. எங்க போனாலும் இந்த தெளிவா சொல்ல மாட்டாங்க.
சார் சிவனை மட்டும்தான் நினச்சிக்கிறேங்க. சிவனை மட்டும்தான் நினச்சிக்கிறேங்க.
சிவனை மட்டும் நினைக்கணும்னாலும் இந்த நான் சொல்ற மாதிரி நினைச்சாதான் நீங்க வந்து இதெல்லாம் செய்ய முடியும். மத்தவங்க சொல்ற மாதிரி நினைக்கவே முடியாது.
சரிங்க. சரிங்க.
அவரை நீங்க நினைக்கவே முடியாது. ஏன், என்ன காரணம்? அது இங்க வேற இருக்கு, சிவன் வேற நம்ம வேற நினைக்கிறோம். அதனால நம்மளால அதை நினைக்கவே முடியாது.
ஆமாங்க. சரிங்க.
அப்ப நானும் நீ ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு நினைக்க முடியும்.
அப்படிதான் நினைக்கிறேங்க. நீயும் நானு, நான் தான் நீ, நீ நான்.
அதான் அந்த முயற்சி, அந்த முயற்சி இங்க பொட்டு வைக்கிற இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா டக்குன்னு நீங்க நினைக்க முடியாதுல்ல.
இல்ல இல்ல, இப்போ பொட்டுக்கிட்ட நினைச்சு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் வந்துடுச்சுங்க.
அதான் பொட்டு வைக்கிற இடத்துல நினைச்சு அங்க சிவன் இருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க அர்ப்பணிச்சிருங்க. உங்களே கொடுத்துட்டு சும்மா இருங்க.
இல்லை கொடுத்துட்டேங்க.
உங்களே கொடுத்துட்டு சும்மா இருந்தீங்கன்னா ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும்.
ம்.
அப்படியே படிப்படியா உச்சந்தலைக்கு போங்க. அப்புறம் அப்படியே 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 நினைக்க ஆரம்பிங்க. சந்திரன், சூரியன், அப்படியே மேல நட்சத்திரம், அதுக்கு மேல வந்து சிவலோகம், சிவலோகத்துல சிவன் இருக்கார்.
ம். ம்.
அது வரைக்கும் படிப்படியா போய் அவர்கிட்ட கொடுத்து அவராகவே மாறுங்க.
ஆமா. அப்புறம் அங்கிருந்து பார்த்துட்டு திரும்பி வந்துடுங்க.
அவ்வளவுதான்.
ஆமா.
அவராகவே மாறி சிவஸ்வரூபமாவே அப்படி சும்மா இருங்க அப்படியே.
கண்டிப்பாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்றேங்க.
அங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வம் sivamayam, அவர் தவிர ஒண்ணும் இல்லைன்ட்டு, அவர் தான் இருக்கு, அவர் தவிர எதுவும் இல்லைன்ட்டு சிவஸ்வரூபமா நீங்க மாற ஆரம்பிச்சு முயற்சி பண்றாங்க.
ஆமாங்க.
படிப்படியா முயற்சி பண்றீங்க.
ஆமாங்க.
அப்படி பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய அழுக்கெல்லாம் துடைக்கப்பட்டு நீங்க அப்படியே பிரகாசமா வைரம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப வந்து நீங்க health நல்லா இருக்கும், உங்க எல்லாமே காரியங்களும் நடக்கும். அப்படியே ஒரு என்ன சொல்றது, சுகமா இருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராது. எந்த பிரச்சனையுமே எதுவுமே வராது. எல்லாம் பஸ்மமாயிடும், எல்லாமே அழிஞ்சிடும்.
கண்டிப்பாங்க.
அவ்வளவுதாங்க. அதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க.
அப்புறம் எனக்கு திருப்பி கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ம்
நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன், அதான் டக்குன்னு எடுக்க முடியலைங்க.
இல்ல இல்ல, அதனால பரவாயில்ல. சொல்லுங்க, வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவ்வளோதாங்கய்யா, ஒண்ணுமே இல்லைங்கய்யா. நான் வந்து சிவத்தொண்டுக்கு ஒரு 1000 ரூபா போடுறேன், அவ்வளோதான்.
அது நீங்க போடணுங்கிறதுலாம் இல்லை. நல்லா நீங்க வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட பணம் இருக்கும்போது போடுங்க. இப்ப எல்லாம் நீங்க போடணுங்கிறது இல்லை. இன்னும் ஒரு 2 மாசம் கழிச்சு போடலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
சரிங்க.
உங்களை நீங்க பாருங்க, அது மெல்ல போடலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. நீங்க வந்து ஒரு மாசம் 2 மாசம் நல்லா தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த என்ன எப்படி இருக்குதுங்கிறத சொல்லுங்க.
சரிங்க. இல்லை அது நான் பார்த்துட்டேங்க.
என்ன பார்த்துட்டீங்க?
அதான் அந்த புருவ மத்தியில வச்சு அப்படியே பின்னாடி போய் அப்படியே மண்டலத்துக்கு போய் அப்படியே நான் நட்சத்திரங்களை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து மைண்டை அண்டத்துலேருந்து கொண்டு வந்து மண்டையில இறக்கி நெற்றிக்கண் வழியா திருப்பி உடம்பு பூரா பரவ விட்டாச்சுங்க.
ம். சரி, நல்லா நல்லா இருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அப்ப இது எப்ப செஞ்சீங்க?
நீங்கள் அந்த உங்கள் வீடியோ பார்த்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்க்க ஆரம்பித்தேன். அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்படி அதுக்கு முன்னாடியெல்லாம் அதை செய்யலீங்களா?
யாருமே அப்படி சொன்னது இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம்.
சரி, அப்ப இந்த ஒரு வாரத்துல ஏதாவது மாற்றம் தெரியுதா?
ஒரு வாரத்துல வந்து நீங்க சொல்றது ஒரு வித்தியாசமான ஒரு இதா இருக்குது.
ம்.
கடவுளை பத்தி ஒரு சிந்தனையா இருக்குது.
ம்.
ஒரு நிம்மதி வருது உங்க வீடியோ பார்த்தா.
வீடியோ பார்த்தோன்னே ஒரு தைரியம் வரும். ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா எல்லாம் விடுதலை ஆயிருமே.
அதான் சும்மா இருப்பதே சுகம்ட்டீங்க.
ம். அப்படி சும்மா இருக்க முடியாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ம்.
ஆமா. இருந்தாலும் வந்து நம்ம குழந்தைக்கு வேண்டியும் பொண்டாட்டிக்கு வேண்டியும் தொழில் செய்ய வேண்டியிருக்கு.
ம். வேலை செஞ்சுக்கிட்டே அப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காம ஓரளவுக்கு முயற்சி பண்ணுங்க. மறக்காம இருந்துட்டு எல்லா வேலையும் செய்யுங்க, அவ்வளவுதான்.
ஆமா. இல்ல எனக்கு குழந்தையை வளர்த்தணும், அவனுக்கு ஒரு எதிர்காலம் அமைச்சு கொடுக்கணும்.
ம். அதான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இதையும் ஞாபகம் வச்சுக்க முயற்சி பண்ணிட்டே பழக பழக வந்துடும்.
கண்டிப்பாங்க.
ம்.
இல்ல அவ்வளவுதான். நான் இப்ப சிவத்தொண்டுக்கு ஒரு 1000 ரூபா போடுறேன். நீங்க சொல்றத அப்படியே வீடியோ பார்த்துட்டு அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேங்க, அவ்வளவுதான்.
சரி, அதெல்லாம் உங்க விருப்பம்.
சரி.
சரிங்களா? ம்.
என்னை வந்து இந்த சிவத்தொண்டுக்கு வேண்டியாவது சிவன் என்னை காப்பாற்றுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அது அப்படியெல்லாம் கிடையாது. அது நீங்க வந்து எதையும் எதிர்பார்க்காம கொடுக்குறீங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு ப்ரெசன்ட்ல ஒரு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிரும்.
கண்டிப்பாங்க.
அது பின்னாடியும் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாங்க.
பின்னாடி கிடைக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் ப்ரெசன்ட்ல உடனடியாக வந்து ஒரு ஒரு பலன் வந்து உடனடியாக கிடைக்கும்.
நன்றிங்க.
அது உங்க விருப்பம் அது.
நன்றிங்க. எனக்கு வந்து எதுனாலும் நான் ஏத்துக்கிறேன். சிவனோட சித்தம் எதுவா நான் ஏத்துக்கிறேன்.
சரிங்க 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 சரிங்க.
ஆமா, சிவன் வந்து எது செய்யணுமோ அவருக்கு தெரியும், அவ்வளவுதான்.
நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. ஒரு மாசம் கழிச்சு நீங்களே சொல்லுவீங்க அது என்ன மாற்றங்கிறது.
சரிங்க.
நீங்களே சொல்லுவீங்க. இன்னும் நீங்க சரியா முயற்சி பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை பண்ணிட்டு விட்டுட்டீங்க போல இருக்கு. தொடர்ந்து பண்ணுங்க, டெய்லி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க.
சரி.
அட்வான்ஸா பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ yoga பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க.
சரிங்க.
அந்த டைம் ஒதுக்கி தியானம் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. வீடியோலாம் பார்த்து நான் எப்படிங்கிற ஞாபகம் வச்சுட்டு டெய்லி தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு வினாடியும் நினைக்க அவர் மறக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவ்வளவுதான், வேற ஒன்றும் நீங்க தேவையே இல்லை.
கண்டிப்பாங்க.
இதை
யாவது நமச்சிவாயமேன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன்.
அது ரைட்டு, நற்றுணையாவது நமச்சிவாயமே அது ஓகே தான். ஆனா நான் சொல்றது மட்டும் மறந்துடாதீங்க. ரெண்டு ஒண்ணுதாங்கிறத மறந்துடாதீங்க. அது மட்டும் தான் வேலை செய்யும். சும்மா மந்திரம் சொல்றேன், ஒரு 1000 தடவை சொல்றேன், அதெல்லாம் வேலை செய்யாது.
சரிங்க.
அந்த மந்திரமெல்லாம் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறது நமக்கு நேரம் இல்லை.
சரிங்க.
அந்த ராகமா சொல்லி அந்த தியானம் பண்ற அந்த மாதிரிலாம் நம்ம முடியாது. அதனால உங்களை வந்து ரெண்டு ஒண்ணுதாங்கிற அந்த ஞானம் தான், அந்த ஞானம் மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
சரிங்க.
ஒரே வரி தான் அந்த அந்த ஞானம் தான் உங்களுக்கு வேலை செய்யுமே தவிர மீதி எதுவும் உங்களுக்கு வேலை செய்யாது.
அது நான் ஏத்துக்கிட்டேங்க.
இதனாலதான் வந்து பக்தி மார்க்கம் பக்தி பண்ணி பண்ணி மந்திரம் சொல்லி சொல்லி பக்தி பண்ணி பண்ணி இப்ப 3000 வருஷமா எல்லாம் வேஸ்ட்டு.
சரிங்க. ஆ.
அந்த பக்தி பண்ணி முக்தி அடையிறங்கிறது ரொம்ப சிரமம். அது வந்து விதிவிலக்கு, சில பேர் தான் அடைவாங்க, யாரும் அடைய முடியாது.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
சரி.
பக்தி பண்ணி பண்ணி மந்திரம் சொல்லி சொல்லிலாம் வந்து மந்திரத்தால் மாங்காய் உழுவுறதுங்கிற மாதிரி மந்திரம் சொல்லி சொல்லி யாரும் முக்திக்கு போறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்.
ஆ. சரி.
புரியுதா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்க.
அப்ப ஞானத்தாலதான் முக்தி அடைய முடியும். ஞானம்னாக்க உங்களையே இங்க கொடுத்துட்டு அதுவா மாறிடுறீங்க, அதான் ஞானம். அப்படியே அதுல கலந்துடுறீங்க.
சரிங்க.
அதெல்லாம் நீங்க வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும்.
சரி.
ஓகேவா?
ஆ சரிங்க.
ஓகே, உங்களுக்கு எப்படி தோணுதோ செய்யுங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறீங்கன்னா அது வந்து உடனடியா ஆக்ஷன் ஆகும்.
சரி.
உடனடியா அடுத்த நாளே உடனே ஆக்ஷன் ஆயிடும். உடனே ஒரு பலன் வரும்.
சரி.
நான்லாம் கொடுத்துருக்கேன். நானும் வந்து சிவன் உண்டியல் நானும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரிங்க சார்.
4 வருஷமா மாசம் மாசம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தொகை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அப்படிங்கும்போது என்ன ஆகுதுனாக்கா உடனே நம்மளுடைய வருமானம் வந்து 4 மடங்கு 5 மடங்கு பெருகிருது, அதிகமாகுது,
சரி. ஆமாங்க. ஆமாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
அதிகமாகுது. அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா இப்போ எனக்கு அப்படி ஆகுது. சில பேர்த்துக்கு 10 மடங்கு ஆகலாம்.
ஆமாங்க.
எனக்கு 4 மடங்கு பெரிய அதிகமாக இருக்கு. சில பேர்த்துக்கு 10 மடங்கு ஆகலாம், 20 மடங்கு கூட ஆகலாம்.
சரிங்க.
ஏன்னா அவங்களோட சூழ்நிலையை பொறுத்து மாறும்.
கண்டிப்பாங்க.
நமக்கு இவ்வளவுதான். நமக்கு வந்து சிவன் கொடுக்கறது இவ்வளவுதான்டா உனக்கு நீ ஒரு 1000 ரூபா போட்டியா, உனக்கு நான் 4000 கொடுக்குறேன், உனக்கு திருப்பி கொடுக்குறேன்ட்டு அடுத்த மாசம் ஒரு மாசத்துல கொடுத்துட்றாரு.
சரிங்க.
ஆனா சில பேர்த்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, சில பேர்த்துக்கு 10 மடங்கு ஆகலாம், 20 மடங்கு ஆகலாம். அவங்களோட எப்படிங்கிறத சிவன் தான் டிசைட் பண்ணணும்.
ஆமா, ஆமா. நம்ம கையில எதுவும் இல்ல.
உண்மையா சொல்றேன், நான் வந்து ஒளிவு முறையா பேச விரும்பல. எனக்கு இவ்வளவுதான், உனக்கு போதுண்டா, அவ்வளவுதானே கொடுப்பேன்னு சொல்றாரு.
இல்ல, இல்ல புரிஞ்சுது.
ஆனா சில பேர்த்துக்கு கொடுக்க வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு.
சரிங்க.
20 மடங்கு ஆகலாம்.
ம்.
பிரசன்ட்ல உடனடியா கொடுக்கறது, உடனடியா கொடுக்கறது அப்படி இருக்கும்.
எல்லாமே அவருதான்.
ஆனா பின்னாடி கொடுக்கறது வந்து 1000 மடங்கு. புரியுதா உங்களுக்கு?
அதான் எதுவுமே நமக்கு தெரியாது. எல்லாமே மர்மம்.
இல்ல பின்னாடி அது ஒரு பின்னாடி காலத்துல வருங்காலத்துல கொடுக்கக்கூடிய பலன் வந்து கண்டிப்பா கண்டிப்பா புரியுங்க,
ஆ. ஆமா, ஆமா. ரொம்ப கொஞ்ச நாள் ஒரு எவ்வளவு வருஷம்லாம் தெரியாது. ஆனா குடுப்பாரு.
கண்டிப்பா 1000 மடங்கு. அது எனக்கு தெரியும். அதை அவரே சொல்லியிருக்கிறார். இப்ப செய்யக்கூடிய காணிக்கைக்கு, இப்ப செய்யக்கூடிய தொண்டுக்கு சேவை, அவருக்கு எந்த சேவை செஞ்சாலும் சரி, இப்ப செய்யற சேவைக்கு நான் 1000 மடங்கு உங்களுக்கு பலன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ சரிங்க. ம். சரி.
அது கொடுக்கும்போது கொடுப்பாரு. இப்ப கொடுக்க முடியுமா சொல்லுங்க?
இல்ல, இல்ல. அதெல்லாம் அவர் எப்பவோ அவரு தான் குடுப்பாரு.
இல்ல இல்ல, இப்ப நீங்க வந்து உண்மையா இப்ப உண்மையா தொண்டு செய்றீங்க.
எப்ப கண்டிப்பா.
உங்களுக்கு ராஜாங்கிற அந்த உலகத்தையே கொடுக்கணும், எல்லா எல்லா பவரையும் உங்களுக்கு கொடுக்கணும்னா இப்ப கொடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது, இப்ப முடியாது.
முடியாது.
அது அடுத்த பிறவியில தான் கொடுப்பாரு. இப்ப அந்த தொண்டுக்கெல்லாம் இப்ப உடனே எல்லாமே கொடுக்க முடியாது.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால இப்ப நீங்க 1000 ரூபாய் கொடுத்தாக்க உடனடியா ஒரு ஏதோ ஒரு பலனை கொடுப்பாரு முடிஞ்ச வரைக்கும்.
அது சரிங்க. அது எப்ப சிறுசா இருந்தாலும் பரவாயில்லைங்க, பெருசா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எப்படியா இருந்தாலும் நான் இதை ஏத்துக்கிறேன்.
ம் இல்ல உங்க எப்படியும் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு வரும். அப்புறம் படிப்படியா அதிகமாகும், சொல்ல முடியாது.
சரிங்க.
சரியா?
ஆ சரிங்க.
இப்போ வந்து நீங்களே சிரமப்பட்டு தான் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாம புரியாம இல்லை, இருந்தாலும் அதை நீங்க ஓகே பண்ணி ஓகே நான் கொடுக்க சொல்லி சொல்லலை உங்களை.
சரிங்க.
இப்ப 2 மாசம் கழிச்சு மெல்ல கொடுங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியுங்க. நானா விருப்பப்பட்டு தான் கொடுக்குறேன்.
சரி, ரைட் ரைட். அது வந்து அதே மாதிரி காணிக்கை கொடுக்கும்போது நம்ம சந்தோஷமா கொடுக்கணும், இல்ல வருத்தப்பட்டு கொடுக்க கூடாது.
அதாவது 100% எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் கொடுக்குறேன்.
அதையும் பார்த்துக்கணும். எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, வருத்தப்பட்டுட்டு கொடுக்கக்கூடாது.
இல்ல இல்ல வருத்தம் இல்லைங்க.
அவரு திருப்பி கண்டிப்பா திருப்பி கொடுப்பாரு, கண்டிப்பா திருப்பி கொடுப்பாரு.
100% மகிழ்ச்சியோட தான் கொடுக்குறேன். சரிங்க.
வந்து திருப்பி கொடுப்பாரு. அதையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது.
கண்டிப்பாங்க, எதிர்பார்க்கவே மாட்டேங்க.
நானும் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ 4 வருஷமா நான் எதையும் சந்தோஷமா எதையும் எதிர்பார்க்காம தான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்படிதான் இருக்கு.
நான் ஒரு சிவ தொண்டு நிறுவனத்துக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அதுக்கு பலன் வந்துகிட்டே இருக்கு.
சரிங்க.
அதுக்கும் பலன் வந்துகிட்டு தான் இருக்கு. அது சில பலன் வந்துகிட்டே இருக்கு.
சரிங்க.
வேண்டிட்டு கூட போட்டேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க மாதிரி செய்யுங்கப்பான்னு சொல்லி, என் பையனுக்கு வேலை வேணும், என் பையனுக்கு வேலை வேணும் தான் அது கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதே மாதிரி அவன் இப்போ 4 வருஷம் வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
சரிங்க.
அந்த அந்த அது வந்து ஒரு 1 ஹவர்ல ஆக்ஷன் ஆச்சு. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி பையன் வேலைக்கு போகணும் சாமி, நல்லபடியா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு மறந்துட்டேன்.
ம்.
சொல்லிட்டு அது பார்த்துக்குவாருன்னு மறந்துட்டு திருப்தியா இருந்தேன். ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே ஒரு ஃபோன் வந்துச்சு, வேலைக்கு சேர்த்து விட்டுட்டேன். இப்போ 4 வருஷம் வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
சரிங்க. சரிங்க.
அதுக்காக நான் வந்து மாசம் மாசம் அப்பாவுக்கு அந்த உண்டியல்ல அந்த காணிக்கையை கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு அந்த அதுக்கோசரம் இல்லை, அந்த வேலைக்கு பையனுக்கோசரம் இல்லை.
சரிங்க.
இப்போ நம்ம காணிக்கை கொடுக்கறதுனால அது சில மாற்றங்களாகி பணம் வந்து 4 மடங்கா வந்துகிட்டே இருக்கு எனக்கு.
சரிங்க.
புரியுங்களா? உங்களுக்கு ஏன் சொல்றேன், ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, என்னோட லைஃப் என்னோட இதை சொல்றேன்னா, எனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத சொல்றேன்.
சரிங்க. சரிங்க.
அதனால உங்களுக்கும் வந்து இது மாதிரி செய்யும் ஒரு காணிக்கை கொடுக்கும்போது கண்டிப்பா சிவன் வச்சுக்க மாட்டாரு, அது உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணுவார். நான் வந்து 100க்கு 100 அவருக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவருடைய தொண்டு செய்யணும்னா செஞ்சுட்டு இருக்கேன். என்னை அறியாமல என்னை கட்டாயப்படுத்துறாரு, நான் செஞ்சிட்டு இருக்கேன். வேற எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க.
என்னை கட்டாயப்படுத்துறேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ யூடியூப்ல இந்த மாதிரி எல்லாம் குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க, மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு முடிவெடுத்தேன்.
சரிங்க. ம்.
அப்போ ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மாசத்துக்குள்ள அந்த எல்லா உதவியும் எனக்கு கிடைச்சிது. நான் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ புரிஞ்சுது.
நம்ம அதை செய்யணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அது உதவிகள் கிடைக்குது.
சரிங்க.
அப்போ அந்த உதவி யார் கொடுக்க செய்ய வைக்கிறா? அவர் தான் செய்ய வைக்கிறாரு.
ஆமாங்க.
இப்போ கூட இந்த சேனல் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது.
ஆமாங்க.
அப்படிங்கும்போது அதுவும் அவர் தான் செய்ய வைக்கிறாரு.
மேல் மேலும் உங்க சேனல் வளர்ச்சி அடையுங்க.
அதுக்காக தான் அதுக்கு வளரணுங்கிற வேற ஒன்றும் இல்லை. வேற ஒன்றும் நம்ம வந்து இதை வச்சு இந்த காணிக்கையை வாங்கி நம்ம ஒன்றும் செய்ய போறது இல்லை. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க ஒரு அன்னதானம் போடுறதுனால ஒரு பெரிய புண்ணியம்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு சின்ன புண்ணியம் தான்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
ஆனா நல்லா கேளுங்க, ஆனா வந்து ஒருத்தர் கவலையா இருக்காங்க, மன கஷ்டத்தோட, அவங்கள வந்து மாத்தி உடனடியா மாத்தி சந்தோஷமா மாத்தணும். அவங்க லைஃபே சந்தோஷமா மாறுது பாத்தீங்களா?
கண்டிப்பா.
அவங்க லைஃப்ல வெற்றி அடைகிறாங்க பாத்தீங்களா? அதுதாங்க மிகப்பெரிய புண்ணியம்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. நான் இத நான் மனசுல இருந்து நீங்க சொல்லிட்டீங்க.
அது மாதிரி நீங்க கூட செய்யலாம். நீங்க கூட யூடியூப் ஆரம்பிக்கலாம். இல்லை யாராவது ஒரு கஷ்டப்பட்டாங்கன்னா நல்லா வரிவுரை சொல்லி அவங்களுக்கு மாத்தி அவங்க லைஃப் சந்தோஷம் மாற வச்சீங்கன்னா, அல்லது நான் போடுற வீடியோ கூட ஃபார்வர்ட் பண்ணி விடலாம்.
கண்டிப்பா சார்.
அது மாதிரிலாம் செய்யும் போது அது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பாங்க. இல்ல, இல்ல. கண்டிப்பா செய்வேங்க சார். அது ஆமா.
அதுதான் புண்ணியம்னு சொல்றது.
எனக்கு தெரிஞ்ச நான் 4, 5 பேருக்கு நான் செய்யறேங்க.
சரிங்க ஐயா, நீங்க வந்து நான் என்ன நினைக்கிறேன் ஆசைப்படுறேன்னா, நீங்க வந்து இன்னும் ஒரு மாசம் 2 மாசத்துல எல்லாம் நல்லா வீடியோ பார்த்து நல்லா ஃபாலோ பண்ணி உங்க லைஃப் அப்படியே மாத்தி அமைச்சிக்க.
சரி. சரிங்க.
நீங்க தான் அமைக்கணும், மாத்தி அமைக்கணும்.
சரிங்க.
நீங்க உங்க லைஃப் நீங்க தான் மாத்தி அமைக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகேங்க.
Okay, thank you.
தேங்க்யூங்க. ரொம்ப thanks.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம். இந்த திரையில் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இப்போ தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ தான் ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ வந்து நம்ம அன்னதானம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம karma vinai யும் தீரவே தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவர் தான். அவர் வள்ளலாரை பற்றி தான் சொல்கிறாரு. வள்ளலாரை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த புண்ணியமும் இல்லை, எந்த karma vinai யும் தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் கேளுங்க. அதாவது நண்பர்களே, ஞானத்தை, உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு karma vinai தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும். ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும். வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது சிவன் வந்து தெய்வமாகிய சிவன் வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு 100 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே சிவன் இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம், சரிங்களா? Thank you, நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றுமொரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.